ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது தூக்கி போடுற கார்ட்போர்டை வச்சு சூப்பரான கேம்ஸ் தான் ஒன்று பார்க்க போகிறோங்க. இது குழந்தைங்களே செய்யலாம், அவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க இந்த டெக்னிக்கை. நான் வந்து இப்போ சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து குழந்தைங்களே ஈஸியாக செய்ய முடியும். கட் பண்ணுறதுக்கு மட்டும் பெரியவங்க நீங்கள் யாராவது கூட இருந்து ஹெல்ப் பண்ணி கொடுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு அட்டை, நம்ம கார்ட்போர்டில் ஏதாவது நமக்கு வந்திருக்கும்ல, கவர் வந்து ஏதாவது ஒரு டெலிவரி பண்ணியிருப்பாங்கள்ல பார்சல், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கார்ட்போர்டுங்க. அதுலேருந்து நம்ம அந்த மாதிரி பீசஸாக இருக்கும்ல, நம்ம வேண்டான்னு சொல்லி வச்சுருப்போம், அதை தூக்கி போடுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறோங்க. இது ஒன்றும் இல்லை, இந்த கேம் பேர் வந்து மெமரி கார்ட்ஸு. ஞாபக சக்தியவும் இது நல்லா உங்களுக்கு தூண்டி விடுங்க. இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது, நான் சொல்கிறது ரொம்ப ஒரு 4-5 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து, நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு இந்த மாதிரி 4x4ங்கிற அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க கார்ட்போர்ட்ஸு. சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம ரூம் உள்ள வச்சு ஃபேன் போட்டு குழந்தைங்க அதுக்கு நேர் கீழே உட்காந்து விளையாடும் போது பறக்கும் பேப்பர் எல்லாம் வச்சோம்னா. அதனால தான் இந்த மாதிரி கார்ட்போர்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ அது வந்து 4x4 எடுத்துருக்கோங்க. இப்போ இது வந்து உள்ளே நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம், கம் போட்டு ஒட்ட போகிறோம். அதனால் இதெல்லாம் வந்து 3x3 நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் A4 ஷீட்டில். இப்போ ஃப்ரீ ஹேண்டில் வரைய முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயே வரைஞ்சிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸே கூட விற்கிது, அதை கூட நீங்கள் வாங்கி ஸ்டிக் பண்ணிக்கலாங்க அந்த கார்ட்போர்ட்ஸில். இப்போ நான் வந்து இது குழந்தைங்கள்ட்டே கொடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக நானே வரைஞ்சிட்ருக்கேன். மீதியெல்லாம் நான் வந்து என் குழந்தைங்கிட்ட தான் கொடுத்து நான் பண்ணேங்க. இப்போ அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வரைஞ்சிட்டு அவங்கள கலர் மட்டும் கூட பண்ண சொல்லலாம். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம செய்ய சொல்லலாம். இது எப்படின்னா ஒரே மாதிரி ரெண்டு செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் இன்னொரு கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இது இல்லாமல் வெஜிடபிள்ஸ் செய்யலாம். ரெண்டு ரெண்டாக நீங்கள் செஞ்சுக்கணும் எது செஞ்சாலும். இல்லை அப்படின்னாக்கா அனிமல்ஸ் அதுங்களோட பேபி இருக்கும்ல, அது மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்ம ஸ்டேட்ஸ் வரைஞ்சிக்கலாம், அதோட கேபிட்டல் வர பண்ணலாம். அந்த மாதிரி அதை வந்து நீங்கள் செட் செட்டாக வந்து பசங்க கண்டுபிடிக்கணுங்க. அது எப்படி விளையாடணுங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய பேருக்கு 90s கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இது அப்போல்லாம் வந்து ஷாப்லேயே விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம அதை எப்படி செஸ்லாம் வாங்கி வச்சுக்கிறோமோ அது மாதிரி இது எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி நிறைய வீட்டில் இருந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். இது இப்போவுமே கிடைக்கிது. ஆனால் நம்ம வந்து அது மாதிரி வாங்குறதுல உள்ள அந்த ஒரு சந்தோஷத்தை விட நம்மளே செஞ்சு விளையாண்டோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களுக்கும் ரொம்ப அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுலேயே கொஞ்சம் டைம் போகும் இல்லையா? ஒரே நாளில் அவங்க இது ஃபுல்லும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம்ல, அப்போ பாவம் அவங்க அப்செட் ஆகி இல்லை டிவி பார்த்துட்டே அதிக நேரம் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ஒர்க்கையும் அவங்களுக்கு செய்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் நான் வரைஞ்சி காமிச்சிருக்கேன்.
அது என்ன வரைய முடியுமோ அதை வரைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே 4x4 அப்படிங்கிற அந்த அளவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கார்ட்போர்ட்ஸில் நம்ம வந்து இந்த பிக்சரில் நம்ம வரைஞ்சிருக்க எல்லாத்தையுமே நம்ம இந்த A4 ஷீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கம் போட்டு நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் சிம்பிளான ஒர்க் தாங்க. கார்ட்போர்ட் கட் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம பெரியவங்க யாராவது பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது எப்படி விளையாடணும் அப்படின்னாக்கா, நம்ம எல்லாத்தையுமே நீங்கள் ஒரே இடத்துல வைக்காமல், ஏன்னா ரெண்டு ரெண்டும் சிமிலராக இருக்கிறதா நம்ம கண்டுபிடிக்க போகிறாங்க பசங்க. ஸோ நீங்கள் வந்து களைச்சி போட்டுறணும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இப்போ கார்ட்போர்டோட கலர் வந்து எனக்கு அந்த அதே கலரில் இருக்குங்கிறனால நான் இதுக்கு தனியாக பெயிண்ட்லாம் பண்ணல. உங்கள்கிட்ட உள்ளது ஒருவேளை அதர் சைடில் கலர்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது ஒரு டிசைன் போட்டிருக்கு அப்படின்னாக்கா நீங்கள் வேணால் பெயிண்ட் பண்ணிக்கலாம், இல்லை அங்கேயும் கூட A4 ஷீட்டே ஒட்டிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அதை நம்ம வந்து ரேண்டமாக களைச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒருத்தவங்க இப்போ ஒரு பிளேயர் இப்போ விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக காமிக்கிறேன். இப்போ அவங்க எடுக்கும்போது அவங்களுக்கு மட்டும் மறைச்சி தான் பார்க்கணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பனானா ஒரு மேங்கோ வந்திருக்கு. இப்போ அது நமக்கு செட்டு சேரலை. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ ஸ்ட்ராபெரி ஆப்பிள் இப்படி இருக்கா, இப்படி ஒவ்வொரு பிளேயராக வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கிட்டே வருவாங்க. இப்போது எந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த ஆப்பிள் எங்கே வச்சோம் அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல, அதான் அந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான். இப்போ அவங்களோட டேர்ன் வரும்போது இந்த மாதிரி செட்டு சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த இதுங்க அந்த செட்டை எடுத்து அவங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 30 பேர் இல்லை ஒரு 20 பேர் அந்த மாதிரி நம்ம எத்தனை பேர் விளையாட போகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் செட்ஸ் அதிகமாக செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பசங்க யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னருங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இந்த கேம் விளையாண்டுட்டே இருக்கலாம். இது ரொம்ப எவ்வளோ நேரம் விளையாண்டாலும் போரே அடிக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும் குழந்தைங்களுக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு தான் இந்த மாதிரி ஒரு சரி கேம் செஞ்சு காமிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு எனக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஐட்டத்தோடு நான் உங்களை நெக்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நீங்கள் இது பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு பிளேயர் எடுத்துட்டாங்கன்னா அடுத்த பிளேயரை அவங்க எடுப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு கார்டு எடுப்போம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதாச்சும் அந்த பனானா கிடச்சிதுன்னா அவங்க அந்த இதை எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம இந்த கேம் விளையாடுவோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அட் the same time அவங்களுக்கு மெமரி பவரையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, ஸ்டேட்ஸ் வித் கேபிட்டல் இல்லை கண்ட்ரீஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு விளையாட சொல்லுங்கள் குழந்தைங்கள. Bye friends.